அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் இன்று நாம் இரண்டு பொண்டாட்டிக்காரன் கதையை பார்க்கவிருக்கிறோம். ஆமாங்க, இப்போல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கே மிகவும் சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு கல்யாணம் பண்ணவனுடைய கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு நபர் வந்து ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. முதல் தார பெண் வந்து இவரை விட மூணு வயசு அதிகம். இரண்டாம் தானமாக கட்டின பெண்ணு இவரை விட எட்டு வயசு கம்மி. இந்த எட்டு வயசு கம்மியாக இருக்கிற பெண்ணு தன்னோட கணவர் தலையை பார்க்குறாங்க. பார்த்தா தலையில் வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வெள்ளை முடிகள் வர ஆரம்பிக்குது அவருக்கு. அந்த வெள்ளை முடியெல்லாம் பார்த்துட்டு, இது என்னடா இது இவ்வளோ வெள்ளை முடி இருக்குது இந்த தலையில், இதெல்லாம் பார்த்தா ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, கிழவனெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க, இது நமக்கு தேவையா அப்படின்னு தூங்கி எழுந்திரிச்சோடனே அவங்க கண்ணில் படுற ஒரு ஒரு வெள்ளை முடியாக பிடுங்கி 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 போட்டாங்க. முதல் தாரத்து மனைவி இவரை பார்க்குறாங்க. நம்ம தலை நரைக்க ஆரம்பிச்சிடுச்சு, நம்ம வீட்டுக்காரோட தலை இன்னமும் நரைக்கலை, இதை பார்த்தா நம்ம என்ன சொல்லுவாங்க, என்ன கேள்வி அவரை குமரன்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க, இது என்னடா இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களேன்னு ஊருக்காரவங்க கிண்டல் பேசுவாங்களே, இவர் தலையில் ரொம்ப கருப்பாக இருக்கிற முடிய ஒன்று ஒன்றா பிடிக்கிடுவோன்ட்டு இவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, ஒரு ஒரு முடியாக கருப்பு முடியை பிடுங்க ஆரம்பித்தாங்க. இளைய தாரம் வெள்ளை முடியை பிடுங்குறாங்க, மூத்த தாரம் கருப்பு முடியை பிடுங்குறாங்க. இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி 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 பிடுங்கினதில் ஒரு நாள் அவர் தலையில் முடியே இல்லாமல் போச்சு. கத்தி இல்லாமல் அவர் தலையை சுத்தமாக மொட்டையாக்கிட்டாங்க. அப்புறமேட்டு அவர் தலையை பார்த்துட்டு, சரி விடு, நமக்கு என்ன சீக்கா செலவாது மிச்சமே அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. ஒரு கல்யாணம் பண்ணதுனால பண்ணாமல் ரெண்டு கல்யாணம் பண்ணதுனால என் வாழ்க்கை பாலைவனமானது இல்லாமல் என் தலையும் பாலைவனமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு பொண்டாட்டிக்காரர் ரொம்ப வருத்தப்பட்டாராம். இந்த கதையை நம்ம வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு கிட்ஸுக்கிட்ட சொல்ல போனால் யார் அந்த ஆள் அந்த ஆளை கூட்டுமான்றாங்க. ஏன்னா நாங்களாம் ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கே இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவர் எப்படி அவர் ரெண்டு கல்யாணம் பண்ணார், அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டிஸ் கிட்ஸ்லாம் என்கிட்ட வந்து நிற்கிறாங்க, அவர் யாருன்னு கேட்டுக்கிட்டு.